ஒரு வேலை செய்யும்போது பதட்டமாகவும் அவசரமாகவும் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் திரும்ப ஒரு முறை இல்லை ரெண்டு முறை கூட செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஃபஸ்ட்டு இந்த பதட்டம் அவசரம் ஏன் வருது அப்படின்னா, இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த ஒரு முக்கியமான வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும், இல்லை அது அது கொஞ்சம் சீக்கிரம் செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும், இல்லை இந்த வேலையே சீக்கிரம் செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும். இந்த பயம் பதட்டம் அப்படின்றது ஒரு எச்சரிக்கை உணர்வாக தான் வருது. இதை வந்து அப்படியே நம்ம செயலில் காமிச்சோம் அப்படின்னா அந்த வேலையை நம்ம திரும்ப செய்ய வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்படும். அதை நம்ம ஒரு எச்சரிக்கை உணர்வாக மட்டும் எடுத்துகிட்டு செயலில் கவனத்தை அதிகப்படுத்தி அந்த வேலையில் நூறு சதவீதம் பொருந்தி ஒரு தியானம் போல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை சீக்கிரமாகவே முடியும், பர்ஃபெக்டாகவும் முடியும். அந்த வேலையை திரும்ப செய்ய வேண்டிய நிலைமையும் நமக்கு ஏற்படாது. அடுத்த வேலையையும் நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிக்கலாம். சின்ன வேலையோ பெரிய வேலையோ எல்லா வேலையும் இதே மாதிரி தான் நம்ம கவனமாகவும் நூறு சதவீதம் அந்த வேலையில் பொருந்தியும் செய்யணும்.